கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேச இருக்கிற கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் 1வது அதிகாரம் 31வது வசனம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்துக்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகளில் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஆமென். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகள் என்னன்னா, நீங்கள் கடந்து வந்த பாதைகளில் நான் உங்களை சுமந்து வந்திருக்கிறேன்றார். ஆமென், அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் மோசே எப்படியெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்தாருங்கிற காரியங்களை இந்த 1வது அதிகாரத்தில் அந்த ஜனங்களோடு கூட பேசுகிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அவர் சொல்கிறார், மோசே சொல்கிறார் அந்த ஜனங்கள்கிட்ட, நீங்கள் கடந்து வந்த பாதையில் ஒரு தகப்பன் அந்த பிள்ளையை தூக்கி தோள் மேலே சுமப்பது போல உங்களை தூக்கி சுமந்து என்ன செய்திருக்கிறாரு, வந்திருக்கிறாரு. அப்போ இன்றைக்கு நாம் கொஞ்சம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம கடந்து வந்த பாதைகளில் நம்ம தகப்பன் இயேசு ராஜா நம்மளை தூக்கி தோள் மேலே சுமந்து வந்ததை நம்ம உணர முடியும். எத்தனையோ பள்ளங்கள், எத்தனையோ மேடுகள், எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ நம்ம கால்கள் சரிக்கிற நேரங்களில் நம்ம கீழே விழாதபடி அன்பான தெய்வம் நம்மளை தூக்கி சுமந்து என்ன செய்திருக்கிறாரு, வந்திருக்கிறார். இந்த நாட்களிலே கூட ஒரு சிலர் சில உபத்திரவத்தின் பாதையில், பிரச்சனையின் நேரத்தில், சோதனையின் நேரத்தில் கர்த்தர் நம்மளை தூக்கி சுமந்து வந்த காரியத்தை என்ன செஞ்சிருவாங்க, மறந்துடுவாங்க. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பாடுகள் கஷ்டங்களை தேவன் அனுமதிக்கிறாரோ, எப்போ உபத்திரவங்கள் வருதோ, எப்பொழுதெல்லாம் கடினமான பாதைகள் வருதோ, அந்த நேரத்தில் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கடந்து வந்த பாதையை நீங்கள் என்ன செய்யணும், திரும்பி பார்க்கணும். நான் கர்த்தரை அறிந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரையிலும் என் தேவனை நம்பியிருந்த நாட்கள் எல்லா நாளிலுமே நான் கடந்து வந்த பாதைகளிலே என் தேவன் என் வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். எத்தனை ஆபத்துகள், எத்தனை மரண கண்ணிகள், எத்தனை தேவைகள், எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன பாதுகாப்பு வேணுமோ, எந்தெந்த நேரத்தில் நமக்கு ஆசீர்வாதம் வேணுமோ, சுகம் வேணுமோ, பலன் வேணுமோ, எந்த நேரத்தில் நமக்கு உயர்வு தேவையாக இருந்துச்சோ, எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து நம்மளை அற்புதமாக நடத்தி வந்திருக்கிறார். ஒரு தகப்பன் பிள்ளையை தூக்கி தோள் மேலே சுமப்பது போல, ஒரு தகப்பன் வந்து கை வலிச்சாலோ கால் வலிச்சாலோ இல்லை தூக்கி சுமந்து வரும்போது தோள் வலிச்சாலோ டக்குன்னு பிள்ளையை என்ன செஞ்சிருவார், இறக்கி விட்டுருவார். ஆனால் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக எல்லா சரீர வேதனைகளை சகித்து அவர் இந்நாள் வரை நம்ம சுமந்து வந்திருக்கிறார். அதுதான் தாவீது கூட அருமையா சொல்லுவார், ஆண்டவரே இந்நாள் வரை என்னை நன்றாய் நடத்தினீர், இப்ப நன்றாய் தான் நடத்தி கொண்டிருக்கிறீர், இனிமேலும் என்னை நன்றாய் நடத்துவீர் என்று சொல்லுவார். அதுபோலதான் அன்பான தேவ பிள்ளைகள், ஒரு கிறிஸ்தவ தேவ பிள்ளை, உண்மையான தேவ பிள்ளைகள் ஆண்டவர் நடத்தின பாதைகளில் திரும்பி பார்த்து நீங்கள் கண்ணீரோடு அவருக்கு நீங்கள் என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். எப்பொழுதெல்லாம் இந்த பாதை என்னால் கடக்க முடியலை ஆண்டவரே, இதை தாண்ட முடியலை, இது என்னால் முடியாது, நீங்கள் தான் ஆண்டவரே இதை கடக்க வைக்கணும்னு சொல்லும்போது ஒரு சில நேரத்தில் எத்தனையோ நாட்கள் நம்ம திகைத்து நிற்கிறோம். இந்த பாதையை நான் எப்படி கடந்து போவேன், இந்த சோதனை எப்படி நான் கடந்து போவேன், என்னால் இது முடியாத ஆண்டவரே, இதுக்கு வேண்டிய வழி நடத்துதல் எனக்கு வேணும், இந்த பாதையை கடக்க நீங்கள் எனக்கு பலனாக இருங்க, துணையாக இருங்க, இந்த கஷ்டத்தை இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்க கடந்து போக என்னால் முடியலை ஆண்டவரேன்னு சொல்லும்போது அந்த இடத்துலலாம் ஏசப்பா நம்ம அருகில வந்து நம்மளை தூக்கி தோள் மேலே சுமந்து வந்ததை நம்ம மறந்து போகக்கூடாது. அவர் தூக்கி நம்மளை தோள் மேலே சுமந்து வந்ததுனால தான் இந்நாள் வரையிலும் நம்ம சுகபல ஜீவனோட அவருடைய நாம மகிமைக்காக நம்ம சாட்சியாக என்ன செய்கிறோம்? நிற்கிறோம். அவர் மட்டும் நம்மளை தூக்கலை, சுமக்கலை, அவர் நம்மளை பாதுகாக்கலைன்னா இந்த நாளில் நம்ம அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் முடியாது, அவருக்காக சாட்சியாகவும் நிற்க முடியாது, நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு தாயா தகப்பனா நிற்கவும் முடியாது. அப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை அற்புதமாக என்ன செய்திருக்கிறார்? நடத்தியிருக்கிறார். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அழுகையின் பள்ளத்தாக்க உருவ கடந்து தான் வந்திருக்கிறோம். உருவ கடந்து அதை நீரூற்றாக்கி கொண்டார்கள் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தேவ பிள்ளைகளுக்கு வருகிற அழுகையின் பள்ளத்தாக்கை கண்டு பயப்படக்கூடாது. அதை உருவ கடந்து போய் அதை நீரூற்றாக்கி கொள்ளணும். அதே போலதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சுதந்திரிப்பதற்கு முன்னதாகவே 12 பேரை அனுப்பி அங்கே வேவு பார்க்க அனுப்புறாங்க. 12 பேரை. அதுல 10 பேர் திரும்பி வந்து துர்ச்செய்தியை தான் சொன்னாங்க, 2 பேர் நல்ல செய்தியை சொன்னாங்க. அந்த கானானை ஈஸியாக நம்ம சுதந்திரித்து கொள்ளலாம், அங்க இருக்கிற கானானியர்களை இப்போ அந்நியர்களை துரத்திட்டு நம்ம ஈஸியாக சுதந்திரிக்கலான்னு நல்ல செய்தி சொன்னவர்கள் 2 பேர். ஆனால் இந்த 10 பேருமே ஜனங்களை பயமுறுத்தக்கூடிய துர்ச்செய்தியை சொன்னாங்க. அந்த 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 கானானை சுதந்திரிக்க முடியாது, அங்கே இருக்கிற மக்கள்லாம் பயங்கரமானவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு துர்ச்செய்தியை பரப்பின அந்த 10 பேரும் கானானை என்ன செய்ய முடியல? சுதந்திரிக்க முடியலை. நல்ல செய்தி சொல்லி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பலப்படுத்தினவர்கள் மோசேக்கு உண்மையா இருந்து கர்த்தரை பின்பற்றின காலேபு யோசுவாவுமே அந்த கானானை சுதந்திரித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால கர்த்தர் நடத்தி வருகிற எல்லா பாதைகளுமே நமக்கு நன்மைக்கு ஏதுவான பாதைகள் தான், தீமைக்கு ஏதுவான பாதைகளை அல்லங்கிறத அன்பான தேவ பிள்ளைகள் என்ன செஞ்சுக்கிடணும்? அறிந்து கொள்ளணும். அதனால எந்த சூழ்நிலையிலும் இந்த உபத்திரவத்தின் நேரத்தில், சோதனை நேரத்தில், கஷ்டத்தின் நேரத்தில் தேவனை விட்டு பின்வாங்கிறாதீங்க, முறுமுறுத்துறாதீங்க, தேவனுக்கு விரோதமான காரியத்தை நீங்கள் செய்துறாதீங்க. செய்தீங்கன்னா கானானை நீங்கள் சுதந்திரித்து கொள்ளவே முடியாது.
ஒரு மனுஷனுக்கு ரெண்டு விதமான சோதனை வரும். ஒன்று கர்த்தர் உயர்த்தி வச்சு மனுஷனை சோதிப்பார். ஒன்று கஷ்டத்தை தாழ்வின் பகுதியில் கொண்டு போய் சோதிப்பார். நம்ம உயர்விலும் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கணும், தாழ்விலும் கர்த்தருக்கு உண்மையாக மன ரம்மியமாக இருக்கணும். உயர்விலும் தாழ்விலும் நம்ம கர்த்தரோடு கூட இருக்க நம்ம பழகிக்கொள்ளணும். உயர்வு வந்தால் நல்லா துதிக்கிறது, தாழ்வு வந்தால் கர்த்தரை முறுமுறுக்கிறது, அப்படி இருக்கக்கூடாது. உயர்விலும் தாழ்விலும் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கணும். அவர் செய்த நன்மைகளை மறந்து போகக்கூடாது. நாம் கடந்து வந்த பாதையில் நம்ம தகப்பன் நம்மளை சுமந்து வந்ததை மறந்து அவருக்கு துரோகம் பண்ணிடக்கூடாது. அவருக்கு விரோதமான பேச்சுக்களை பேசிடக்கூடாது. தேவனுடைய கோபத்துக்கு, கடும் கோபத்துக்கு நம்ம ஆளாகிடக்கூடாது. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்துல சொல்லப்பட்டது போல இந்நாள் வரைக்கும், இவ்விடத்துக்கு வரும் வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. எப்பொழுதெல்லாம் நெருக்கங்களும் கண்ணீர் உபத்திரமும் பாடுகள் உங்கள் வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் நீங்க கொஞ்சம் பின்னிட்டு பார்த்து, ஆண்டவரே உங்கள் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகளை நினைச்சு பார்த்து நீங்க துதிச்சு அவருக்கு நன்றி சொல்லி பாடி நீங்க ஆராதனை செய்து பாருங்க. அப்பொழுது இப்போ உங்களுக்கு முன்னாடி இருக்கிற செங்கடலை தாண்டி போக கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். யோர்தானை கடந்து போக பலன் கொடுப்பார். எரிகோவை கடந்து போக கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். நீங்க உங்க செய்த நன்மைகளை மாத்திரம், கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்த நன்மைகளை மாத்திரம் இந்த உபத்திரவத்தின் காலத்திலும் கண்ணீரின் காலத்திலும் சோதனையின் நாட்களிலும் நீங்க ஆண்டவர் உங்க செய்த நன்மைகளை மாத்திரம் எண்ணி துதிச்சு அவருக்கு நன்றி சொல்லுங்க. இப்ப இருக்கிற இந்த பாடுகளை கடந்து போக ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். அவர் கிருபைக்குள் உங்களை காத்து வழி நடத்துவார். அவர் சொல்றாரு, நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னவர் அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் செய்த நிறைய நன்மைகள், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்திருக்கிறார். அதையெல்லாம் நினைத்து பார்த்து நன்றி சொல்லிக்கொண்டே இருங்க. அவரை பாடி துதிச்சுக்கிட்டே இருங்க. இப்ப இருக்கிற இந்த சோதனையை கடந்து போக கர்த்தர் உங்களுக்கு புதிய பலனையும் புதிய கிருபையும் ஆலோசனை கொடுத்து நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். ஆம் ஆண்டவரே, ஆண்டவர் சோதனையின் நாட்களிலே உபத்திரவத்தின் காலத்தில் நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை மாத்திரம் நினைத்து உமக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி இந்த பாதையும் கடந்து செல்லக்கூடிய பலனையும் கிருபையவும் எங்களுக்கும் மக்களுக்கும் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து நடத்துங்க. அப்படி செய்ய போகிற தயவுக்காக நன்றி. எல்லா துதி கன மகிமை புகழெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே.